ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நர்சரியில் ஆறு மாதத்துக்கு முன்னாடி ஒரு கரும்பு வந்து ஒடிச்சு கொண்டாந்து நட்டு வச்சுருந்தோம். அப்புறம் பார்த்துக்கிட்டிங்கன்னா அது ஒரு ரெண்டு மூணு மாதம் தண்ணி தொடர்ந்து ஊற்றி விட்டு அதை அப்படியே விட்டுட்டு வந்துட்டோம். திருப்பி பார்த்துக்கிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் போயிட்டு அந்த நர்சரி உள்ளே போய் பார்க்கும்போது பார்த்துக்கிட்டிங்கன்னா கரும்பு நல்லா பெருசு பெருசாக வந்திருந்தது, வளர்ந்து நல்லா பெரிய செடியாக இருந்தது. போயிட்டு கரும்பெல்லாம் பார்த்தோம், லென்த்தாக தான் இருந்தது. கணுவெல்லாம் வந்து கட்டை கட்டையாக இல்லாமல் நல்லா ஸ்ட்ராங்காக, அதாவது ஒரு மூணு நாலு இன்ச்சுக்கு மேலேயே வளர்ந்துருந்தது கணுவெல்லாம். கடைசியாக பார்த்துட்டு சரி நல்ல கரும்பாக இருக்குன்ட்டு சொல்லி வெட்டி டேஸ்ட்டு பார்த்தோம். கடைசியாக பார்த்துக்கிட்டிங்கன்னா அது வந்து தண்ணி, அதாவது ஆர்ஓ வாட்ரு மாதிரி பச்சை தண்ணி மாதிரி இருந்தது அந்த கரும்பு, டேஸ்ட்டே இல்லாமல். ஏன்னு பார்த்தீங்கன்னா அது வந்து நம்ம சும்மா குப்பை மேட்டில் உள்ள மண்ணும் சேர்ந்து கலந்து நார்மல் மண்ணில் வச்சுருந்தோம். அது கரும்புக்கு சரியான மண்ணாக என்னென்னு தெரியல. அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டிங்கன்னா திருப்பி கொண்டாந்து அதை செம்மண்ணில் பிளான் பண்ணி வச்சுருக்குறோம். திருப்பி இதோட டேஸ்ட் எப்படி இருக்குன்னு தெரில. கண்டிப்பாக அது வந்து இதோட டேஸ்ட்டு வித்தியாசமாக இருக்குன்னு பார்த்துட்டு சொல்கிறோம். சிட்டிசன் யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.